பூதநாதனே ஐயப்பா புண்ணியசீலனே வேதகீதனே ஐயப்பா விஷ்ணுபாலனே ஜோதி ரூபனே ஐயப்பா ஹரிகரசுதனே ஆதிதேவனே ஐயப்பா அழகு ரூபனே தேவதேவனே ஐயப்பா ஜென்மநாசனா பாபநாசனா ஐயப்பா பக்தர்கள் வாசா பக்தருக்காக ஐயப்பா பாரில் தோன்றினாய் பந்தளந்தனில் ஐயப்பா வந்து உதித்தாய் தாயாருக்காக ஐயப்பா புலிப்பால் கொண்டு வந்தாய் தரணி எங்களுக்கு ஐயப்பா சந்தோஷமராய் சபரிமலைதனில் ஐயப்பா தர்ம சாஸ்தாவாய் காந்தமலைதனில் ஐயப்பா ஜோதியாய் நின்றாய் அச்சங்கோயிலில் ஐயப்பா அரசநாயனாய் ஆரியங்காவினில் ஐயப்பா ஐயனுமானாய் குளத்து புழைதனில் ஐயப்பா குழந்தையாயனாய் கூற முடியுமோ ஐயப்பா உந்தன் லீலையை. மகிஷ் மகிஷிமர் மகிஷிமர்தனாயப்பா மங்கள ரூபா மாளிகைப்புறத்தம்மையே ஐயப்பா மனக்கவலை தீர்ப்பாய் வாவரு சாமியின் ஐயப்பா தோழனுமானாய் பேட்டை துள்ளியே ஐயப்பா ஆடி பாடுவோ நெய்யாபிஷேக பிரியா ஐயப்பா நித்ய பிரம்மச்சாரியாய் களபாபிஷேக பிரியா ஐயப்பா என் கவலையை தீர்ப்பாய் புஷ்பாபிஷேக பிரியா பூர்ண புஷ்கலை நாதா கும்பாபிஷேகம் கண்டோம் ஐயப்பா குழந்தையை காப்பாய் பதினெட்டு படி பூஜை ஐயப்பா பார்த்து மகிழ்ந்தோம் கலியுக வரதா ஐயப்பா காத்து ரட்சிப்பாய் கருணை தெய்வமே ஐயப்பா கவலையை தீர்ப்பாய் கோரும் வரந்தரும் ஐயப்பா கோமதிநாதனே பற்றுதல் விட்டு ஐயப்பா பரிவுடன் வந்தோம் பாவியா கமல் ஐயப்பா பதத்திலே சேர்ப்பாய் அறிவி சோருபா ஐயப்பா ஆத்மசோருபா பிரம்மசோருபா ஐயப்பா பிறவி பிணியரே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா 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 சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. ஜெய் சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.